Sixteenth annual Edison Awards இருக்கும் பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி எது கிடைச்சிருக்குன்னா koose munisamy veerappan இந்த பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி கிடைச்சிருக்கு விருது. நம்ம கூட பிரபாவதி அவர்கள் இருக்காங்க. வணக்கம். இதோட கிரியேட்டர், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
இதோட தயாரிப்பாளர் கம் கிரியேட்டர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு டாக்குமெண்ட்ரி வந்து மக்களால் நோட்டீஸ் பண்ணப்படுறது அழகான விஷயம். ஸோ உங்களுக்கு இந்த அழகான டாக்குமெண்ட்ரி கிடைச்சிருக்கு. அண்ட் வீரப்பனை பற்றின கதை அப்படிங்கும்போது எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கனெக்டான ஒரு பெயர், தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப கனெக்டான பெயர். உங்கள் டாக்குமெண்ட்ரி பற்றி சொல்லுங்கள். அண்ட் இந்த மொமெண்ட் எடிசன் விருது வாங்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ரொம்ப சந்தோஷமான மொமெண்ட் இது. தீரன் ப்ரொடக்ஷன்ஸ் எங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸோடைய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் koose munisamy veerappan. அதோடைய ஃபர்ஸ்ட் அவார்டு வந்து Edison award. So really very happy and ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எங்களுக்கு இன்னொரு உந்துதல் மாதிரி அடுத்தடுத்து நிறையா விஷயங்கள் நம்ம பண்ணணும். அடுத்து ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இந்த அவார்டு எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமான விஷயம். ஸோ koose munisamy வீரப்பன்றது வந்து இயல்பான ஒரு டாக்குமெண்ட்ரி கிடையாது. இது நிறைய veerappan எவ்வளவு ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ரொம்பவே நம்ம வந்து சிரமப்பட்டு போய் பார்த்து அப்பா, my father is Nakkeeran Gopal. So அவங்க போய் பார்த்து இது பண்ண சின்ன வயசுலேருந்தே நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கிற ஒரு பேர் veerappan veerappan, அப்பா அவரை பார்க்க போகிறாங்க அப்படின்ற.
okay, கண்டிப்பாக நான் சொல்கிற மிச்ச கதையை சார் அவங்க கூட பேசின அந்த ஆடியோலாம் வெளியாகிறது நக்கீரனில் தொடர் வரும்போதெல்லாம் பெரிய பிரமிப்பாக இருக்கும். ஒரு போலீஸ் காவல்துறை கண்டுபிடிக்க முடியல, இவர் எப்படி போய் அந்த காட்டு வழிகளை போய் கண்டுபிடிச்சி பேசிட்டு வர்றாரு. ஏன்னா veerappan அவர்கள் வந்து யார்கிட்டையும் அவ்வளோவா வெளிப்படையாக பேசினதில்லை. nakkeeran Gopal சார்கிட்ட பல விஷயங்கள் பேசியிருப்பாரு. அது பெரிய தொடராக வந்துச்சு. எங்களுக்கெல்லாம் அதை படிக்கும்பொழுது ஒரு புல்லரிப்பாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் டாக்குமெண்ட்ரியாக பண்ணியிருக்கீங்க. ஸோ பிரபாவதி உங்களுக்கும் வாழ்த்துக்கள் கண்டிப்பாக. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு கிரியேட்டராக இருந்திருக்கீங்க.
நன்றி.
அண்ட் நீங்கள் அப்பா கிட்ட நிறைய வீரப்பனோட ட்ராவல் பற்றி கேட்டிருப்பீங்க. சொல்லுங்கள், அதாவது வந்து முதல் முதலையாக ஒரு டாக்குமெண்ட் எடுக்கும்போது இந்த veerappan கதை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நோக்கம் என்ன?
அதுதான் இது வந்து டாக்குமெண்ட். நான் வந்து படித்தது எல்லாமே மீடியா சம்மந்தப்பட்டதா, விஷுவல் கம்யூனிகேஷன், எம்எஸ் கம்யூனிகேஷன்ஸ் பண்ணேன்.
ம்.
அப்புறம் எனக்கு தெரியும் அப்பா கிட்ட வந்து இந்த இந்த ஃபுட்டேஜ் இருக்குன்றது தெரியும். இருபத்தெட்டு வருஷமாக அதை பாதுகாத்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே அது நிறைய பேர் வந்து கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் வந்து கேட்டாங்க, நாங்கள் இந்த மாதிரி டைரக்ட் பண்ணுறோம், எங்களுக்கு நாங்கள் டாக்குமெண்ட்ரி பண்ணுறோம், இல்லை டாக்கி வெப் சீரிஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி. பட் எனக்கு எனக்கு வந்து ஆனால் அப்பா வந்து யாரையும் அந்த இது, ஏன்னா இது பெரிய கடமை, பெரிய பொறுப்பு, ஒழுங்காக பண்ணணும், நியாயமாக பண்ணணும், தப்பாக பண்ணிட்டா ரொம்ப தப்பாயிடும் அப்படின்றதுனால யாரையும் நம்பியும் கொடுக்கல. நான் போய் கேட்டேன். அப்புறம் அப்போ நான் வந்து டிஜிட்டல் nakkeran டிஜிட்டல் நான் தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்ருக்கும்போது அவங்களுக்கு பொதுவாகவே அப்புறம் நான் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணேன், நக்கீரனுடைய இருபத்தைந்து ஆண்டுகளை வந்து டாக்குமெண்ட்ரி பண்ணேன். ஸோ இது ரெண்டுமே அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த நம்பிக்கையை நம்ம கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு அப்பா சரிடா நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்பி இந்த ஃபுட்டேஜை கொடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இது இந்த ட்ராவல் ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரொம்ப கஷ்டமான ட்ராவல் தான். ஏன்னா ஈஸியாக இதை வந்து நம்பி யாரும் வரமாட்டாங்க இல்லையா. ஸோ zee five எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. எங்கள் டீம் இருந்தாங்க, வசந்த் ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட சேர்ந்து ரைட்டிங் எல்லாம் முடித்து அப்புறமேட்டு டிரெக்டர் சேர்ந்தார் சரத்துன்னு சொல்லி. ஸோ எல்லாரும் சேர்ந்து இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு நல்ல ப்ராஜெக்டாக வந்திருக்கு.